தமிழ் மொழிக்காக உயிர் தியாகம் செய்திட்ட மொழிப்போர் தியாகிகளை நினைவு கூறும் வகையில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட மாணவரணி சார்பில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் பில்லா விக்னேஷ் தலைமையில் தூத்துக்குடி டூவிபுரத்தில் நடைபெற்ற வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம். இந்த கூட்டத்தில் கழக அமைப்புச் செயலாளர் ராயபுரம் மனோ, கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் கோபி காளிதாஸ், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்பி சண்முகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை. இந்த கூட்டத்தில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் ஹென்றி, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் சுதாகர், மாவட்ட அம்மா பேரவை விஜயகுமார், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், தூத்துக்குடி மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா மந்திரமூர்த்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எம் பெருமாள், இளைஞர் இளம்பெண்கள் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் முனியசுவாமி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் நடராஜன் ஜான்சன் தேவராஜ், மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளர் கே ஜே பிரபாகர், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு சொக்கலிங்கம் அருண் ஜெபக்குமார், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஜோதிமணி, மாவட்ட அம்மா பேரவை துணைச் செயலாளர் எஸ் கே மாரியப்பன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் எஸ் ஆர் சுகந்தன் ஆதித்தன், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் மனுவேல்ராஜ், அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து மண்டல செயலாளர் கல்விக்குமார், இணைச் செயலாளர் K T C V Lakshmanan, மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் அலெக்ஸ், மாவட்ட இளைஞர் பாசறை தலைவர் சுந்தரேசன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டு மக்களை ஏன் ஏமாத்துற? தமிழ்நாட்டு மக்கள் இப்ப நினைச்சா ஒரு வேதனையா இருக்கான். வேதனையா இருக்குல்ல உனக்கு, மது போதனைக்கு அடிமையாயிட்டாங்க, வேதனையா இருக்குன்னு சொல்றாரு. ஒரு கையெழுத்துல தமிழ்நாடு முழுசும் பிராந்தி கடையெல்லாம் மூடப்பட்டன அப்படி மூடிட்டு போனியா, இதுக்கு போட்டுக்கிட்டு நீ ஏன் போட்டுக்கிட்டு ரொம்ப இந்த விளம்பரத்துக்கு ஏன் செலவழிச்சுட்டு கிடக்குற? இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னைக்கு தூத்துக்குடியை எடுத்துக்கிட்டாலும் சரி, கஞ்சா போதைப் பொருள் எல்லாம் கடத்துற ஒரு தூத்துக்குடி தூத்துக்குடி ஆகி போச்சு. இந்த தூத்துக்குடி துறைமுகம்னாலே எல்லாத்தையும் கடத்துறாங்க. இன்னைக்கு கஞ்சாவுக்கு பேர் போன இடம் தூத்துக்குடி. போதைப் பொருள் எந்த பொருள்னாலும் சரி, போதைப் பொருளை எத்தனை வகையை சொல்றாங்க, அவ்வளவு பிடிபடுறது நம்ம கடற்கரையில தான் பிடிபடுது. எல்லாத்துக்கும் புகலிடமா இருக்கிறது இங்க. இங்க காவல்துறை என்ன செய்யுதுங்கிறது தெரியல. சட்டமன்ற தேர்தல் எடப்பாடியார் முதலமைச்சராக வரக்கூடிய தேர்தலாகத்தான் அமையுமே தவிர வேற எந்த நோக்கமும் இருக்காது. இங்கே வருகின்றிருக்கின்ற மாணவர்களை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, கழக தோழர்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய நோக்கமெல்லாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் அமைய வேண்டும் என்கிற ஒரு நிலையை தவிர எந்த எண்ணமும் கழக தோழர்களுக்கு வரக்கூடாது. அதை நாம் கண்டிப்பாக நிலைநிறுத்தி.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.